இன்னைக்கு இருக்கிற சூழல்ல I'm a practicing psychologist. தினம்தோறும் ஸ்ட்ரெஸ், ஆங்ஸைட்டி, Depression அப்படின்னு என்கிட்ட வந்து புலம்புறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. எங்களுக்கு எங்க குழந்தையில வளர்க்க முடியல, வளர்க்கறதுக்கு பணம் இல்லை, வாய்ப்புகள் இல்லை, இங்க இருக்கணுமா வெளிநாட்டுக்கு போகணுமா, இந்த மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டு ஸ்ட்ரெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனை இருக்கிற நிறைய பேர் என்கிட்ட வர்றாங்க. மாநில குழந்தை உரிமைகள் பாதுகாப்பு ஆணையத்துல உறுப்பினரா இருந்தப்போ என்கிட்ட ஒரு ஒரு கேஸ் வந்து கம்ப்ளைண்டா வரும். எங்களுக்கு ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் மாதிரி சைல்ட் ரைட்ஸ் கமிஷன், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட கேசஸ் நிறைய வரும். அப்போ ஒரு கேஸ் வந்தது. என்ன கேஸ்னா, அப்பா வந்து எங்களுக்கு லெட்டர் எழுதுறாரு கமிஷனுக்கு. என்னன்னு எழுதுறாரு? அம்மா குழந்தைய டார்ச்சர் பண்றாங்க. எப்படி டார்ச்சர் பண்றாங்க? ஸ்கூல் விட்டு வந்ததுக்கு அப்புறமா நாலு கிளாஸுக்கு அனுப்புறா மேடம், பெரிய டார்ச்சர் அந்த குழந்தைக்கு, நீங்க அந்த அம்மாவை என்னன்னு கூப்பிட்டு கேளுங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு கமிஷனுக்கு லெட்டர் போட்டாங்க. அம்மா அப்பா ரெண்டு பேரையும் வர வச்சோம். ஸோ அந்த அப்பா கிட்ட நாங்க கேட்டோம், இந்த கிளாஸஸ்க்கெல்லாம் போகலைன்னா உங்க குழந்தை என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அந்த அப்பா வந்து ஜாலியா டிவி பார்த்துக்கிட்டே இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லி சொன்னாரு. இன்னைக்கு என்னோட ஹாஸ்பிட்டல்ல பதினைந்து பதினான்கு வயது குழந்தைகள் நிறைய பேர் கூட்டிட்டு வர்றாங்க. இவங்கெல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா, உன் இஷ்டம் போல இருன்னு வளர்க்கப்பட்ட குழந்தைகள். உனக்கு கிளாஸுக்கு போகணும்னா போ, ஸ்கூலுக்கு போகணும்னா போ, இந்த மாதிரி அவங்க கிட்டயே எல்லா சாய்ஸையும் கொடுத்து தவறாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள். இன்னைக்கு நான் சொன்னேன் இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு எத்தனை அபிலிட்டிஸ் இருக்கு, அதாவது செய்யக்கூடிய திறன்கள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை அவங்களுக்கு கொடுக்கலன்னா இந்த அவ்வளவு எனர்ஜியுமே எங்க போகும்னா, வீட்டுல இருக்கிறவங்க மேல கோபமா போகும், இல்ல தேவையில்லாமல் டிவியை பார்த்து டைமை வேஸ்டா போகும், இல்ல வேற ஏதாவது பண்ணி பக்கத்து பிளாட்ல இருக்க பிள்ளைகள்ட்ட சண்டை போட்டு போகும். விளையாட்டு அப்படிங்கிறது குழந்தைகளுக்கு தேவை. ஆனால் அந்த விளையாடும் நேரத்தை தவிர்த்து மற்ற நேரங்கள்ல செய்யறதுக்கு உருப்படியான வேலை எதுவும் இல்லைன்னா தாராளமா குழந்தைகளை இந்த கிளாஸஸ்க்கு அனுப்பலாம். நான் நிறைய நேரங்கள்ல என்கிட்ட வர பேஷண்ட்ஸ் கிட்ட தெரப்பி ட்ரீட்மெண்ட் எல்லாம் எதுவுமே தேவையில்ல, இந்த குழந்தைய வந்து கிளாசிக்கல் மியூசிக் கிளாஸ்ல போடுங்க, வெஸ்டர்ன் டான்ஸ் கிளாஸ்ல போடுங்க, தானே சரியாகும் அப்படின்னு இதை நாங்க ட்ரீட்மெண்ட்டா ஒரு தெரப்பியாவே சொல்றோம். நான் பிறக்கும் போது அன்னப்பிளவோட பிறந்த குழந்தை, இந்த உதடு பிளவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அன்னப்பிளவோட பிறந்த குழந்தை. எங்களுக்கு வந்து ஸ்பீச் தெரப்பின்னா என்ன அப்படின்லாம் நிறைய பேருக்கு அப்ப தெரியாது. அத அதுக்கான செலவு பண்றதுக்கான அப்ப வசதியும் எங்க அம்மா அப்பா கிட்ட இல்ல. அப்ப என்ன சின்ன வயசுல இருந்தே கிளாசிக்கல் மியூசிக் கிளாஸ்ல தான் போட்டாங்க. டெய்லி ஸ்கூல் விட்டு வருவேன், பாட்டு கிளாஸுக்கு போயிருவேன். எல்கேஜில இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடிக்கும் வரை தினம்தோறும் பாட்டு கிளாஸுக்கு போவேன். அதனால நான் பெரிய பாடகி ஆயிட்டேனா கிடையாது. ஆனா இந்த மாதிரி கிளாஸஸ் குழந்தைகளுக்கு என்ன கொடுக்கும் அப்படின்னா டிசிப்ளின் சொல்லி கொடுக்கும். ஒரு டைமுக்கு ஒரு இடத்துக்கு போறது, ருட்டீனை ஃபாலோ பண்றது. இப்ப இந்த ட்ரம்ஸ் வெளிய வாசிச்சார் இல்லையா ஒரு குட்டி பையன், அந்த குட்டி பையனுக்கு இருக்கக்கூடிய ஹேண்ட் ஐ மூவ்மெண்ட் கோஆர்டினேஷன் சொல்லுவோம். நம்ம நினைக்கிறோம் பாட்டு கத்துக்கிட்டா பாட்டு மட்டும்தான், டான்ஸ் கத்துக்கிட்டா டான்ஸ் மட்டும்தான், கிடையாது. ஒரு குழந்தை இந்த மாதிரி கிளாஸஸ்க்கு வரும்போது அது சம்பந்தப்பட்ட நிறைய விஷயங்களை அந்த குழந்தை கத்துக்குது. ஏன்னா ஸ்கூல் அப்படிங்கிறது ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்தா வேற செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா நேரமும் பிடிச்ச விஷயங்களை மட்டுமே இங்க செய்ய விடுறது இல்ல இல்லையா? ஏன்னா இங்க இவங்க கொடுத்த முறையை நான் பார்த்தேன், மற்ற பசங்களுக்கு ஸ்ட்ரிக்டான இன்னொரு இடத்துக்கும் போறதுன்னா என்ன, பிடிக்காத ஒரு விஷயத்தை கூட சில நேரங்கள்ல செய்யறதுனா என்ன அப்படின்னு குழந்தைகளுக்கு கத்து கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய ஸ்கூல்ஸுக்கு நாங்க இன்ஸ்பெக்ஷன் போகும்போது டீச்சர்ஸ் என்ன சொல்றாங்க, மேம் நாங்க இந்த குழந்தை வந்து இந்த பெஞ்ச்ல இருந்து அந்த பெஞ்சுக்கு மாத்தி உட்கார வச்சா உடனே பேரண்ட்ஸ் மல்லு கட்டிட்டு வந்துடுறாங்க. என் குழந்தையும் என் குழந்தையோட ஃப்ரெண்டையும் ஏன் பிரிச்சு விடுறீங்க, அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ல அவங்க ஒன்னா உட்காரட்டுமே. வாழ்க்கை அவ்வளோ ஈஸி கிடையாது. தனக்கு பிடிக்காத விஷயங்களையுமே அந்த குழந்தை அக்செப்ட் பண்ண கத்துக்கணும். அப்பதான் அந்த குழந்தைக்கு ரெசிலியன்ஸ் கண்டிப்பா வரும். ஏன்னா நமக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரி இல்ல. எத்தனை பேருக்கு பிடிச்ச மாதிரி பொண்டாட்டி கிடைக்குது, வாழ்ந்துட்டு தானே இருக்காங்க இல்லையா? சோ அந்த மாதிரி எல்லாமே நம்ம நினைச்ச மாதிரி வாழ்க்கையில அமையாட்டியும் சில நேரங்கள்ல நம்ம சமாளிக்கணும் அப்படிங்கிற பெரிய பாடத்தை, டிசிப்ளினை, நிறைய சோஷியல் டெவலப்மெண்ட்ஸ், பிசிக்கல் டெவலப்மெண்ட்ஸ் இந்த மாதிரி கிளாஸஸ் சொல்லி கொடுக்குது.
உறுமி திக்கெட்டும் ஒலிக்கும் மண்ணின் குரல்.